vk Nakkeeran astro சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு உயர்ந்த மனிதர்களின் உன்னத ஜாதகங்களை பற்றியது. அந்த வரிசையில் இன்று பிரபல தொழிலதிபர் பிர்லா அவர்களின் ஜாதகத்தை பற்றியது. லக்னாதிபதி 5இல் இருந்து லக்னத்தில் 9ஆம் அதிபதி குரு உச்சம் பெற்று லக்னாதிபதியை பார்ப்பது உயர்நிலை பெற்ற ஜாதகமாகும். 5 10ஆம் அதிபதியும் 4 11ஆம் அதிபதியும் செவ்வாய் சுக்கிரனாகி 10ஆம் பாவத்தில் இணைந்து ராகு கேது சம்பந்தப்பட்டது தொழில் முறையில் யோகம் தந்த அமைப்பாகும். 2ஆம் அதிபதி சூரியன் 11இல் இருப்பது கோடீஸ்வர யோகமாகும். 3 12ஆம் அதிபதி புதன், 2ஆம் அதிபதி சூரியன், 7 8ஆம் அதிபதி சனி 11ஆம் பாவத்தில் இருப்பது பல தொழிற்சாலைகளை நிறுவி அதனால் லாபமடைந்த அமைப்பாகும். சந்திரன் பூரண சந்திரனாக இருந்து சூரியனும் சந்திரனும் சமசப்தமாக அமைந்ததால் பௌர்ணமி யோகமாகும். அதற்கு 12இல் ராகு இருப்பது மகாசக்தி யோகமாகும். சந்திரன் நீசம் பெற்று நீசபங்க ராஜயோகம் பெற்று ஆட்சி பெற்ற செவ்வாய், உச்சம் பெற்ற குரு, சூரியன், புதன் சனியினால் பார்க்கப்பட்டது செல்வம் புகழ் தந்த அமைப்பாகும். சரராசி லக்கணமாக அமைந்து அதில் குரு உச்சம் பெறுவது பிரபல யோகத்தை கொடுத்த அமைப்பாகும். லக்னாதிபதியை 5 கிரகம் பார்ப்பதும் அதில் ஆட்சி உச்ச பெற்ற கிரகமாக இருந்ததும் புகழ் தரும் அமைப்பாகும். செவ்வாய் 10ஆம் அதிபதியாகி ஆட்சி பெற்று சுக்கிரனுடன் இணைந்து ராகு கேது சம்மதம் பெற்றதால் 9ஆம் அதிபதியும் பலம் பெற்றதால் சமூக சேவை நிறுவனங்களுக்காக செலவு செய்தார். ஏழை எளியோருக்காகவும் ஆதரவற்றவர்களுக்காகவும் பல சேவை நிறுவனங்களை நிறுவியுள்ளார். 9ஆம் அதிபதி குருவாகி உச்சம் பெற்று லக்னத்தில் இருந்து 5 7 9ஆம் பாவங்களை பார்ப்பதால் இறையுணர்வு மிக்கவராவார். பல திருக்கோயில்களுக்கு நிதி உதவி செய்த பெருந்தகையாளராவார். இது போன்ற ஜாதக அமைப்பை பெற்றவர்கள் மனிதர்களில் தெய்வமாக திகழ்வார்கள். நன்றி, வணக்கம்.